Hello friends, welcome back to RPJP vlogs. இந்த வீடியோவில் சிக்கன் வறுவல் தான் பார்க்க போகிறோம். ஈஸியாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போது எப்படி செய்யுதுங்கிறத பார்த்தலாம். அரை கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். போன்லெஸ் ரெண்டுமே கலந்து எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை குக்கரில் சேர்த்துக்கிறேன். இது கூட மஞ்சத்தூள், கல்லுப்பு ரெண்டும் சேர்த்துக்கிறேன். சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் கல்லுப்பு சேர்த்துட்டு இது மூழ்கிற அளவுக்கு நல்லா தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். ஸ்டார்டிங்லேயே இந்த மாதிரி வேக வச்சதுனால ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். அதுக்காகத்தான் தண்ணி ஊற்றிட்டு மூடி போட்டு மூடி 3 விசில் விட்டு நேச்சுரலாக கூலாகி வந்ததும் அதுக்கப்புறமா எடுத்து வச்சுக்கலாம். 3 விசில் வந்ததும் இறக்கி வச்சு ஆற நேரத்துக்குள்ளே ஒரு மசாலா எப்படி அரைக்கிறதுங்கிற பார்த்தலாம். எந்த ரெடிமேட் மசாலாவும் சேர்க்கல, இதுதான் மசாலா. 2 டீஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்துக்கிறேன். நாட்டு மல்லியாக இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறேன். இது கூட காரத்துக்கு 6 வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். இது மீடியமான காரமாக இருக்கும், ரொம்பவும் காரம் இருக்காது. அதனால் நீங்கள் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு கூட்டி குறைச்சி வேணும்னா சேர்த்துக்கோங்க. இது கூட 10 மிளகு சேர்த்துட்டு இது வறுப்பட்டு வர்ற அளவுக்கு மட்டும் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கிறேன். நல்லா செவக்க வறுபட்டு வரணும், நல்லா வாசனையாக இருக்கும் வீடே. அந்தளவுக்கு நல்லா வறுபட்டு வந்ததுக்கப்புறமா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிட்டு வந்துக்கலாம். ஆறுனதும் இதை சின்ன மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இது அரைப்பட்டு வர்ற அளவுக்கு மட்டும் பத்தலை அப்படிங்கிறனால கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கிறேன். நல்லா நைஸாக அரைக்கணும். இதை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சிக்கலாம். 10 பல் பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி சரியாக இருக்கும். இதை அரைச்சிட்டு வந்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிட்டு இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து அரைச்சிட்டு தனியாக வச்சுட்டு ஒரு பேனில் தாளிப்பு கொடுத்தலாம். ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய், ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு கடலெண்ணெய் ரெண்டும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எண்ணெய் நிறையா வேணாம் அப்படின்னா நீங்கள் எந்த ஆயில் வேணாலும் கம்மியாக சேர்த்துக்கோங்க. இது வறுவலுக்கு எண்ணெய் கொஞ்சம் நிறையா விட்டால் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அதுக்காக இது கூட சோம்பு போட்டு தாளிச்சுக்கிறேன். நல்லா பொரிஞ்சு வந்ததும் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இது கூட மீடியம் சைஸ் 2 பெரிய வெங்காயத்தை நல்லா சின்ன சின்னதாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கலாம். பொன்னிறமாக வதங்கி வரணும். பெரிய வெங்காயம் நிறைய சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லா ஃப்ளேவர் கிடைக்கும், நல்லா டேஸ்ட் கொடுக்கும் சிக்கன் வறுவலுக்கு. கோல்டன் ப்ரௌனாக நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்ததும் அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு மல்லி பேஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து சேர்த்துட்டு இது கூட வந்து நம்ம மசாலா பேஸ்ட்டையும் இதில் வந்து சேர்த்துக்கலாம். ரெண்டும் பச்சை வாசனை போய் தண்ணியெல்லாம் வற்றி வர அளவுக்கு நல்லா கிளறி கொடுக்கணும். வேறு எந்த ரெடிமேட் மசாலாவும் சேர்க்கல, இதுவே வந்து போதும். காரத்துக்கு வந்து சரியாக இருக்கும். நல்லா வந்து தண்ணி வற்றி வந்ததும் குக்கரில் இருக்க அந்த தண்ணியோடு சேர்த்த சிக்கனை இதில் சேர்த்துக்கலாம். நல்லா பேஸ்ட்டு கன்சிஸ்டன்சிக்கு வந்ததுக்கப்புறமா தான் நான் வந்து சிக்கனை இது கூட சேர்த்துக்கிறேன். ஹை ஃப்ளேமில் வச்சு 2 நிமிஷத்துக்கு மூடி போட்டு மூடி வேக வைக்கணும். அப்போ தான் நல்லா சிக்கன் சாஃப்டாக வெந்து வரும்.
கொதித்து வந்ததும் நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம் வந்து செக் பண்ணிக்கோங்க. தேவைன்னா மட்டும் போட்டுக்கோங்க. இப்போ மூடி போட்டு மூடி ஹை ஃப்ளேமில் வச்சு 2 நிமிஷம் நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா ஓப்பன் பண்ணிவிட்டு 3 நிமிஷம் அளவுக்கு நல்லா வெந்து வரட்டும். நல்லா சாஃப்டாக வெந்துடும் இதுலேயேன்னு. நல்லா தண்ணியெல்லாம் ஓப்பன் பண்ணி வச்சா மட்டும்தான் தண்ணியெல்லாம் வற்றி வரும். டக்குன்னு வந்து தண்ணி வற்றி வந்துடும். பக்கத்துலேயே நின்று வந்து பார்த்துக்கோங்க. தண்ணி வற்றி வந்ததும் ஃப்ளேமை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. தண்ணி வற்றினதுக்கப்புறமா சிம்லேயே வச்சு கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணும். இல்லாட்டி டக்குன்னு வந்து அடி பிடிச்சிரும். எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அதுக்காக தான் ஒரு 2 நிமிஷம் அளவுக்கு இதே மாதிரி கிளறி கொடுத்துட்டே இருந்தால் எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். இதுக்கு வந்து கனமான பாத்திரம் எடுத்துக்கிட்டால் அடி பிடிச்சிடாமலும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு 2 நிமிஷம் அளவுக்கு இதே மாதிரி கிளறி கொடுத்துட்டே இருந்தால் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துடும். பச்சை கருவேப்பிலை போட்டுட்டு ஒரு தடவை கிளறி கொடுத்துட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான், சிக்கன் வறுவல் வந்து தயாராகிடுச்சு. இதை அப்படியே சாதத்து கூட சாப்பிட்டாலும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். ரச சாதத்து கூட சேர்த்து வச்சு சாப்பிட்டாலும் ரொம்பவே டேஸ்ட்டாக தான் இருக்கும். மசாலா ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்த்தனால ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பேச்சுலர், பிகினர் எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டக்குன்னு வந்து செஞ்சு முடிச்சிடலாம். இதோட டேஸ்ட்னு பார்த்தீங்கன்னா ஹோட்டலில் நீங்கள் எப்படி வந்து சாப்பிட்றீங்களோ அதே டேஸ்ட்டு தான் வந்து இதுலேயும் இருக்கும். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே வரும். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video.